காளிங்கராயன் வாய்க்காலில் சாராய கழிவு நீர் கலக்கிறத நம்ம.
எங்க இருக்காப்ல? எங்க இருக்காப்ல? எங்க இருக்காப்ல?
யார் இது? எந்த கட்சி?
நீ எப்போ வந்த?
நான் வந்து ஒரு வாரம் பச்சு. எந்த கட்சிக்கு கொடுக்குறீங்க?
நாம் தமிழர்.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் போயிட்டு இருக்கு. எந்த ஊரு?
வீடியோ எடுக்கிறத பாரு. நாம் தமிழர்.
நாம் தமிழர். ஐடி கார்டை காமிங்க. ஐடி காமி காமிங்க. ஐடி கார்டை காமிங்க. நாம் தமிழர்னு சொல்றீங்க, ஐடி கார்டை காமிங்க. கட்சி யார் உங்களை அனுப்புன சொல்லுங்க. இல்லை கம்ப்ளைண்ட் ஆன்லைனில் போயிட்டு இருக்கு. கட்சி ஓட்டு காசு கொடுக்கலாம்னு சொல்லி உலகமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப எல்லா இடமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
பண்ணக்கூடாது, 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 பண்ணாதீங்க தயவுசெய்து பாருங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி விட்டுருங்க.
பொய் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் பொய் சொல்லக்கூடாது. என்ன நாம் தமிழர்
இல்லை, நாங்கள் திமுக தான் கொடுத்துருக்கோம்.
நாங்கள்
சொல்லக்கூடாது. கட்சியா நீங்கள் எந்த கட்சி சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
நாங்கள் திமுக தான். நாங்கள் திமுக தான்.
நீங்கள் உங்கள் பேரை சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லுங்கள் ப்ளீஸ்.
என் பேர் முருகன்.
எந்த ஊர்?
பரமக்குடி. நாங்கள் பரமக்குடி.
ஆ, பரங்குடியா? உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. எப்போ நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்கள்?
நாம் தமிழர் தான்.
நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்கள்? ஆ, புத்தி இல்லை உங்களுக்கெல்லாம்.
நாங்கள் விளையாட சொன்னாங்க.
திருட்டுத்தனம் பண்ணுறது பூரா திருட்டுத்தனம். நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துறது. ஆ, பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு திமுக காரன் பூரா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இங்கே வந்து நாம் தமிழரை பழி பண்ணுறீங்க நீங்கள்லாம்.